அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து டைலாக் ரைட்டர் மாறினாலும் மாறினாங்க. ஆனால் சூப்பராக வந்து செம்மையாக வந்து விஜய் காவேரி சூப்பராக கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். முக்கியமாக நேற்று எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரி வந்து அந்த விளக்கெண்ணெய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னது, காவேரி விளக்கெண்ணையா அப்படின்னு சொல்லி காவேரி சொன்னது. அதுக்கப்புறமா வந்து க்யூட்டாக வந்து சாரதா கிட்ட வந்து விஜய் விஜய் வந்து அவ்வளோ பாண்டிங்கோடு இருந்தது. அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னால் மட்டும் பத்தாது, அது நம்ம பிள்ளையா அவங்கக்கிட்ட நடந்துக்கணும் அப்படின்னு ஒரு காலை மிக் கால் பிடிச்சு விட்டது. இதெல்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இதெல்லாம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிரியா தம்பி மேடமோட ஒரு இதுதான், அவங்களோட இதுதான் சரிங்களா. அவர் பாரி சார் வந்து நல்லா தான் டைலாக் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் அவங்க எதுவுமே கிடையாது. ஆனால் வந்து சூப் எனக்கு அவரோட ரைட்ரு டைலாக் டெலிவரியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிரியா தம்பி அவங்க வந்து எப்படின்னா அவங்க கதையோடையே அதை கொண்டு வந்துடுறாங்க இல்லையா, அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. இந்த நேற்றுக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜய் காவேரிக்குள்ளே இருந்த விஷயங்கள் அப்புறமா வந்துட்டு என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அவர் பிஸ்னஸை வந்து ஐயப்பன் கிட்ட வந்து சொல்லுவார் பார்த்தீங்களா. என்ன சொல்லுவார், நான் இருக்கிறேன்றதை நான் இல்லைன்றதை அங்கே தெரியவே கூடாது, அந்த மாதிரி நீங்கள் பிஸ்னஸ் ரன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம விஜய்க்கு வந்து ஐயப்பன்கிட்ட சொல்லுவார். அது சூப்பராக இருந்துச்சு. ஒரே அடியாக வந்துட்டாங்க, பொண்டாட்டிக்காகவே வந்துட்டார் அப்படின்ற அது வந்து எப்படி இருக்குன்னா பொண்டாட்டி தரிசனம் மாறிட்டார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வருவாங்க. இது வந்து அப்படி கிடையாது, பிஸ்னஸையும் பார்த்துக்கணும், இங்கேயும் காவேரியும் நம்ம அவங்க ஃபேமிலியும் பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து விஜய் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு அது கொண்டு போனாங்க. அது நல்லா இருந்துச்சு. பிஸ்னஸையும் பார்த்துக்கிறாரு அப்படின்னு. அப்போ நான் இருக்கிறது நான் அந்த அதாவது எப்படி சொல்கிறது, ஆஃபீஸில் நான் இல்லைன்றது அந்த இடத்துல தெரியவே கூடாது அப்படிங்கிறத அதை ஒன்று பதிவு பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த விளக்கெண்ணெய் அது இதுன்னு சொன்னது அது சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒன்று ஹைலைட் நடந்துச்சு. இப்போ கங்காவும் யமுனாவும் ஒரு கு குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதை கொஞ்சம் டெவலப் பண்ணுறாங்க. அது டெவலப் பண்ணால் அது எந்த இடத்துல போய் முடிய போகுது அப்படிங்கிறத பார்க்கணும், வெயிட் பண்ணி தான். இப்போ கங்கா வந்து குமரன்ட்ட என்ன சொல்லுவாங்க, வீட்டு வாடகை வந்து அந்த விஜய் கொடுத்துடவே கூடாது அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் தான் கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னா விஜய் கிட்ட பணம் இருக்குது. அவர் வந்து என்ன, காவேரி வந்து பர்ஸில் பணம் வைக்கும்போது என்ன சொல்கிறாரு, நான் வந்து பணம் இல்லாமல் வந்தேன்னு நினச்சியா காவேரி, நான் பணத்தோடு தான் இருக்கிறேன், என் பர்சனல் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வீட்டு வாடகை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது ட கரெக்டாக வந்து மாமி கிட்ட போய் எனக்கு தெரிஞ்சு விஜயே கொடுத்துருவாரு, குமரன் போய் கொடுக்கறதுக்கு முன்னாடி விஜய் கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அந்த இடத்துல அவங்க ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணாங்க, இவ்வளோ நாளாக நாங்கள் கொடுத்தோமே, இப்போ வந்து நீங்கள் என்ன பணம் இருக்குன்றதை காட்டுறீங்களா அப்படின்னு ஏ ஏற்று பேசுறதுக்கு கங்கா வந்து தயங்க மாட்டாங்க. அந்த மாதிரி அவங்கள கேரக்டர் வந்து கொண்டு வந்துட்டாங்க அப்படின்றதான்.
குமரன் வந்து அந்த மாதிரி பேச மாட்டார் அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு. ஆனால் கங்கா பேசுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ யமுனா வந்து வீட்டுக்கு வாடி அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் கூடி கூடி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ யமுனாவுக்கு வந்து அங்கே மாமியார் பிரச்சனை, அவங்க டார்ச்சல், அதனால வந்து யமுனா வந்து இங்கே வரதான் செய்வாங்க. வந்தால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கங்காவும் கடைக்கு போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. துணி கடைக்கு, தைக்கிற கடைக்கு. அங்கே போயிட்டு என்னை இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னா, ஆமாடி உனக்கு உன் மாமியார் பிரச்சனை, எனக்கு இங்கே பாரு அம்மா பிரச்சனை, அம்மா வந்து அப்படியே தட்டில் வச்சு தாங்குது அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அந்த கங்காவும் அதாவது யமுனாவும் அவங்களோட இதை வந்து டெவலப் பண்ணி கொஞ்சம் பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனை கண்டிப்பாக போகும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்காவாக பிளான் போட்டு பசுவோட பையனை தூக்கணும் அப்படின்னு நம்ம விஜய் வந்து பண்ணிகிட்ருக்காரு. அது பயங்கரமாக அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய நிறைய விஷயங்கள் பயங்கரமாக இருக்குங்க. இதை பற்றி பேசலாம், நமக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது மகாநதியில் ம் அப்படின்றத. இப்போ ரைட்டர் மாறினதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நோட் பண்ணீங்களா, டிஆர்பி எகிரிட்டு போயிடுச்சு, பிச்சுக்கிட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீக் ஃபுல்லாகவே வந்து பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ க விஜய் வந்து வந்ததுக்கப்புறமா அல்டிமேட்டாக கொண்டு போகிறாங்க. என்ன மக்களை சொல்கிறீங்க?